விஜயின் சுற்றுப்பயணத்துக்கு முன்பாக மாநில மாநாட்டை நடத்த தமிழக வெற்றிக் கழகத்தின் செயற்குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகஸ்ட் மூன்றாவது வாரத்தில் விஜய் தனது சுற்றுப்பயணத்தை தொடங்க உள்ள நிலையில் அதற்காக முன் மாநாடு நடத்த இந்த முடிவு செய்யப்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். திருச்சி அல்லது மதுரையில் மாநில மாநாடு நடத்த விஜய் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவர செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், செயற்குழு கூட்டத்தில் தற்பொழுது மாநில மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது, இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் செயற்குழு கூட்டம் சென்னை பனையூரில் இருக்கக்கூடிய அக்கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அக்கட்சியினுடைய தலைவர் விஜய் தலைமையில் நடைபெற்று வரக்கூடிய இந்த செயற்குழு கூட்டத்தில் பல்வேறு முடிவுகள் தொடர்ச்சியாக எடுக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விஜயின் சுற்றுப்பயணத்திற்கு முன்பாக மாநில மாநாடு ஒன்றை நடத்த வேண்டும் என்று நிர்வாகிகள் திட்டமிட்டிருப்பதாகவும் அதற்கான ஒப்புதலை விஜயிடம் அவர்கள் கேட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே கட்சி தொடங்கியவுடன் முதல் மாநாடு விக்கிரவண்டியில் நடைபெற்றதை அடுத்து தற்பொழுது திருச்சி, தஞ்சாவூர், மதுரை இந்த மூன்று இடங்களில் ஏதாவது ஒரு இடத்தில் இந்த மாநாட்டை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்யலாம் என்று அவர்கள் ஆலோசனை வழங்கியிருக்கிறார்கள். திருச்சியை பொறுத்த வரைக்குமே அது ஒரு மைய பகுதியாக இருக்கிறது. அதனால் அங்கு நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்யலாம் என்று தென் மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய அந்த தொண்டர்களுக்கு ஏதுவாக அந்த மாநாட்டை நடத்துவதற்கு திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கு. மதுரை தேர்ந்தெடுப்பதற்கான காரணம், மதுரை பொறுத்த வரைக்குமே ஏற்கனவே பாஜக, திமுக உள்ளிட்ட கட்சிகள் அங்கு தங்களுடைய மாநாட்டை நடத்தியிருக்கிறார்கள். மதுரையை பொறுத்த வரைக்குமே விஜய் அவர்களுக்கு ஏராளமான ரசிகர்கள் இருக்கிறார்கள். அதை மையப்படுத்தி மதுரையை அவர்கள் தேர்வு செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிகிறது. அதே நேரத்தில் தஞ்சாவூரை பொறுத்த வரைக்குமே விவசாயிகளுடைய அந்த பிரச்சனையை முன்வைத்து அதற்கான தீர்வை காணும் வகையில் அந்த மாநாட்டை நடத்தலாம் என்ற ஒரு ஆலோசனையும் அவர்களுக்கு இடம்பெற்றிருக்கிறது. இப்படியாக விஜயனுடைய அந்த சுற்றுப்பயணத்திற்கு முன்பாக ஒரு மாநில மாநாட்டை நடத்த வேண்டும் என்பது நிர்வாகிகளுடைய கோரிக்கையாக இருக்கு. அது தொடர்பாக தற்பொழுது செயற்குழு கூட்டத்தில் ஆலோசிப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆகஸ்ட் மூன்றாவது வாரத்தில் விஜயனுடைய அந்த சுற்றுப்பயணம் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த சுற்றுப்பயணத்தை எங்கிருந்து தொடங்கலாம் என்று ஏற்கனவே ஆலோசிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏனென்றால் சுற்றுப்பயணத்தை பொறுத்த வரைக்குமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் மட்டுமே இந்த தேர்தலுக்கு இருப்பதற்கு இருப்பதால் ஆகஸ்ட் மூன்றாவது வாரத்தில் இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளலாம் என்று அதற்கான ஆலோசனைகளும் எங்கிருந்து தொடங்குவது, எம்மாதிரியான அந்த சுற்றுப்பயணம் அமைய வேண்டும் என்பதெல்லாம் குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசனை நடத்துவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த சுற்றுப்பயணத்தை பொறுத்த வரைக்குமே ரோட் ஷோ மூலமாக பண்ணலாமா அல்லது பொதுக்கூட்டம் வாயிலாக அல்லது திண்ணை பிரச்சாரம் மூலமாக இந்த விளக்க கூட்டங்களை நடத்தலாமா என்றெல்லாம் இந்த கூட்டத்தில் ஆலோசிப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே போல மாவட்ட மாநில நிர்வாகிகளுடைய நியமனம் என்பது கொஞ்சம் விரிவுபடுத்துவதற்கான அந்த வாய்ப்புகளும் இருப்பதாகவும் அதற்கான ஆலோசனைகளும் இந்த கூட்டத்தில் இடம்பெறுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ராம்குமார்.
ராஜேஷ், கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.